ரேவதி நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். புதன் தசையில் பிறந்த இவர்கள் மீன ராசியை சார்ந்தவர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசையும் செவ்வாய் தசையும் மிகவும் யோகத்தை தரும். வருடத்திற்கு ஒரு முறையாவது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் சென்று காவிரியில் குளித்து பின்னர் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரையும் ஸ்ரீ ரங்கநாதரையும் ஸ்ரீ சுதர்சனரையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிக சிறந்த நற்பலன்களை ரேவதி நட்சத்திரத்திற்கு கிடைக்கும். மாதந்தோறும் வரும் ரேவதி நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி கொண்டை கடலை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுப்பது மிகவும் சிறந்தது. குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுவதும் சிறந்ததொரு பரிகாரமாகும். பொதுவாக ரேவதி ஒன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களும் ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். சனிக்கிழமைகளில் ரேவதி நட்சத்திரம் வந்தால் சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் ஆதி திருவரங்கம் எனும் ஸ்தலத்தில் உள்ள ரங்கநாதரையும் ரங்கநாயகி தாயாரையும் வழிபாடு செய்வது, அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபாடு செய்வதும், பச்சரிசி வெல்லம் நெய் தானமாக கோவிலுக்கு கொடுப்பதும் சிறந்ததொரு பரிகாரமாகும். மேலும் இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு சிறப்பு நன்மைகள் தரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை, திரம், உத்திராடம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ரேவதி நட்சத்திரத்திற்கு நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். ரேவதி நட்சத்திரத்தின் பகை நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். எனவே ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மகம் நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். ரேவதி நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் இலுப்பை மரம். எனவே இலுப்பை மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு சென்று ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள என்னை ஸ்கிரீனில் தெரியும் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.